சிவாய நம கிருஷ்ணன். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய் திரு நீலகண்டன் நமச்சிவாய. நம்ம யார் கூட பழகிறோமோ அதை வச்சு தான் நம்மளுடைய மதிப்பும் மரியாதை கௌரவமும் உயரும்னு புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. தவறானவங்களோடு நம்ம பழகும்போது நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், சிந்தனை, செயல் எல்லாமே தவறாக போய் நம்மளுடைய எதிர்காலமே வந்து பெரிய பிரச்சனைக்கு உள்ளாயிடும். அதோடு நம்ம சந்ததிகளும் நிறைய பாதிக்கப்படுங்க. இதே நல்லவங்களோடு நம்ம பழகும்போது மேலும் மேலும் இன்னும் நல்ல நண்பர்கள், நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல சிந்தனை, செயல் இதெல்லாமே நம்மளை கற்றுக்க முடியும், உணர முடியும். உணர்ந்து புரிஞ்சு செயல்படும் போது நம்மளும் நம்ம சந்ததிகளும் நல்லாயிருக்கும். புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. நட்பை வந்து நம்ம தாங்க தேர்ந்தெடுக்கணும். இறைவன் எல்லாரையும் பொதுவாக படைச்சிருந்தாலும் நட்புன்றதை நம்ம யோசித்து நம்ம யார் கூட பழகினா நம்ம சந்ததிகள் நம்ம எல்லாம் கௌரவமாக அந்தஸ்தாக நல்லபடியாக இருப்பன்றதை நம்ம தாங்க தேர்ந்தெடுத்து பழகணும். இன்றைக்கே நல்லவங்களுடைய பழக்க வழக்கங்கள் ரொம்ப சிறப்பாக நம்மளை வச்சுருக்கணும். புரிஞ்சு செயல்பட்டால் போதுங்க. என்ன அழகானால் எல்லாம் அழகும். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய் நமச்சிவாய.